ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஜூலை மாதத்தில் இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் சுக்கிரன் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கிற ஒரு மாதமாக வந்திருக்கு. சூப்பரான ஒரு அமைப்பு இது. அதாவது சுக்கிரன் தான் ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு எனர்ஜி. எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பாசிட்டிவ் திங்கிங், I can, என்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸ். அதே மாதிரி லக்கு, ஒருத்தரை பார்த்தாலே சொல்கிறோம் இல்லையா, பார்த்தா பிடிக்குது, நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம், ஒரு சான்ஸ் கொடுப்போம், அதுதான் அந்த சுக்கிரன். இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு லக்கு. இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஜூலையில் கரெக்டாக அந்த சந்திரன், அதாவது ரோகிணி நட்சத்திரம்னு வந்து அதிபதி சந்திரன், அந்த ரோகிணி நட்சத்திரம் இருக்கிற ராசி ரிஷபம், அந்த ரிஷபத்துல சுக்கிரன் ஆட்சியில் இருப்பார். அதுல அந்த சுக்கிரன் வந்து ரோகிணியில வரும்போது முழுமையான சக்தியை காட்டுவார். அதாவது ஆட்சி பலத்துல எவ்வளவு மேக்ஸிமம் ஸ்ட்ரென்த்தை ப்ரூவ் பண்ண முடியுமோ பண்ணும். அப்படி ஒரு மாதம் இது. ஸோ இந்த ஜூலைல ரோகிணியில பிறக்கிறவங்களுக்கு என்னுடைய ஒரு ப்ரிடிக்ஷன் நான் என்ன சொல்றேன்னா, ஃபினான்ஷியலாக ஆப்பர்ச்சுனிட்டிக்காக தேடுறவங்க ரொம்ப தேடி தேடி ஒரு வேலை கிடைக்குமா, ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, யாராவது நமக்கு சான்ஸ் கொடுப்பாங்களா, நமக்கு ஏதாவது ஃபேவர் பண்ணுவாங்களா, ஹெல்ப் பண்ணுவாங்களா, கடன் கிடைக்குமா, படிக்கிறதுக்காக வெளிநாடு போகலாமா, எக்ஸாமை கிளியர் பண்ணுவோமா, உன்னை கற்றுப்போமா. குறிப்பாக கலைத்துறை, சுக்கிரன் வந்து அழகு, நகை, ஆபரணம், கலை, சங்கீதம், இசை, நடனம், நாட்டியம், ஓவியம், சிற்பம், எல்லா கலைகளுக்கு அந்த அழகு வசீகரிக்கிறதுக்கு அந்த சுக்கிரன் தான். சில பேர் வந்து அந்த பியூட்டி தெரப்பி அதெல்லாம் கூட இந்த சுக்கிரனை சார்ந்தது. ஸோ இந்த மாதத்துல இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்க ஏதோ ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, அது வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு உங்களுக்கு வரும்ன்றது நான் கணிக்கிச்சு கொடுக்குறேன். எல்லா பிளானட்ஸும் ஆக்சுவலாக ஃபேவராக இருக்குது. ஒன்றே ஒன்று, செவ்வாய் கொஞ்சம் நல்லா இல்லை. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தாலும் செவ்வாய் பொசிஷனில் இல்லை. இது வந்து சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லவ் எமோஷனில் கூட ரொம்ப எனர்ஜி வந்துடும். ஆனால் அந்த செவ்வாய் வந்து என்னென்னா, சப்போஸ் நீங்கள் ஒரு பெண்ணாக இருக்கீங்கன்னு வச்சுப்போம், உங்களுடைய பார்ட்னர் அவர் வந்து இந்த சமயத்தில் கொஞ்சம் முரண்டு பிடிக்கிற மாதிரி, ஏன்னா செவ்வாய்னா அது ஆணை குறிக்கும். ஸோ கொஞ்சம் முரண்பாடாக முரண்டு பிடிக்கிற மாதிரி, இல்லை ஏதாவது கருத்து மோதல், அப்போ இந்த சமயத்தில் அதை ஸ்மார்ட்டாக அவாய்ட் பண்ணிக்கணும். பட் நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்து ஒரு பெண் தோழியோட பேசுறீங்க, பழகுறீங்க, நட்பு பாராட்டுறீங்க, புதுசாக ஒருத்தவங்க அறிமுகம் ஆகிறாங்க, அது நல்லா இருக்கும். ஒரு ஆணாக இருக்கீங்க, அதே ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்து ஒரு ஆணாக இருக்கீங்க, அப்போ வந்து உங்களுக்கு ஒரு ஒரு பெண்ணுடைய நட்பு, ஒரு உறவு இருக்குது, ரிலேஷன்ஷிப் இருக்கீங்க, அது நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். பட் நீங்கள் அதை ரொம்ப முரண்பாடாக நடந்துக்க கூடாது. காரணம் வந்து செவ்வாய் அப்படி இருக்கிறதுனால. அதுதான் இந்த பாயிண்ட்டை புரிஞ்சால் போதும். நல்லா இருக்குது, ஒரு எனர்ஜியான மந்த் இது. பாசிட்டிவாக என்ன வேணுமோ பயன்படுத்துங்க. நல்லபடியாக உங்களுடைய வேண்டுதலை, உங்களுடைய விருப்பங்களை ஆக்ஷனில் கொண்டு வாங்க, ரிசல்ட்ஸ் நடக்கட்டும். இதை தவிர உங்களுக்கு இண்டிவிஜுவலாக உங்கள் ஹாரோஸ்கோப்பில் if you want some clarification or consultation, உங்களுடைய சார்ட்க்கு உண்டான ஏதாவது சிங்கிள் கொஷின் இருக்குன்னா வெல் ட்ரைன்டு ஜூனியர் அஸ்ட்ராலஜிஸ்ட் இருக்காங்க. W W W dot life horoscope dot in சைட்டில் அப்ளை பண்ணி அதை பயன்படுத்திங்க. என்னுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு. வணக்கம்.